கண் சம்பந்தப்பட்ட நோய்களை தீர்க்கும் அதிசய பெருமாள் கோவில். சற்று வித்தியாசமாக வலது கையில் சங்கும் இடது கையில் சக்கரமும் வைத்து உள்ள பெருமாள். வணக்கம் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் மணிமங்கலத்தில் அமைந்துள்ள ராஜகோபால சுவாமி திருக்கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மணிமங்கலம் தாம்பரத்திலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தில் மூலவராக பெருமாள் ராஜகோபால சுவாமி என்ற பெயரில் அருள்பாலிக்கிறார். தாயாரின் பெயர் செங்கமலவல்லி. கிருஷ்ணராக அவதரித்த மகாவிஷ்ணு குருசேஷ்ட போரின் பொழுது அர்ஜுனருக்கு தேரோட்டியாக இருந்தார். போரில் ஆயுதங்களை பயன்படுத்த மாட்டேன் என உறுதியளித்த அவர் போர் ஆரம்பத்தை அறிவிக்க சங்கு மட்டும் வைத்துக் கொண்டார். அவரது சங்கின் ஒலியை கேட்டதுமே எதிரி படையினர் அஞ்சி நடுங்கினர். இவ்வாறு கிருஷ்ண குருசேஸ்வர போரின் பொழுது வலது கையில் சங்கு வைத்து ஊதியதன் அடிப்படையில் இங்கு மகாவிஷ்ணு வலது கையில் சங்கு வைத்தபடி காட்சி தருகிறார். வலது கையில் இருக்க வேண்டிய சக்கரம் இடது கையில் இருக்கிறது. கிருஷ்ண அவதாரத்தில் இடையனாக இருந்து பசுக்களை மேய்த்ததால் இவர் ராஜகோபாலன் என்று பெயர் பெற்றார்.
இந்த அற்புதமான ஆலயத்தோட முழு வரலாறையும் முழு வீடியோவா என்னோட யூடியூப் சேனலில் போட்டிருக்கேன். வீடியோட லிங்கை கமெண்ட்லையும் என்னோட இன்ஸ்டாகிராம் பயோலையும் கொடுத்துருக்கேன். விருப்பம் உள்ளவங்க மிஸ் பண்ணாம பாருங்க. நன்றி, வணக்கம்.